பெத்தான அப்பா என்ன குட்டியா பத்துட்டான், உன்னை பெருசா பத்துட்டான். ஏதாவது ஒரு பொண்ணு பாக்குதா?
டேய் என்னடா இப்படி பேசுற?
என்ன பேசுறாங்களா? எல்லாம் வயிற்று செல்றா.
தேவையில்ல அதெல்லாம் பேசாத, வா வீட்டுக்கு போலாம்.
இருடா, அந்த வீட்டுல தண்ணி கொஞ்சம் கேளு, எவ்வளவு தொலைவு நடக்குதுடா?
டேய் யாரு ஒன்னே தெரியல, தண்ணி கேட்க சொல்ற, இவனை கேளு போ.
ஏய், அங்க ஒரு மண்டைங்கிறான் பாருடா, போய் கேளுடா, தாகமாக்குதுடா.
மண்டேனா? சரி வா. என்ன
4 முட்டை, அதுல 2 போனா மீதி எத்தனை இருக்கும்?
அதுல எத்தனை இருந்தா எனக்கு என்ன இருந்துச்சா? கொஞ்சம் தண்ணி வேணும்ண்ணா.
இந்த வயசுல கணக்கு தெரியாதா உனக்கு?
தலை கோவப்படாத, அவன் தம்ம துண்டு பையன், நான் சொல்றேன் ஒண்ணுதான் இருக்கும்.
4 முட்டையில 2 போனா எப்படி இருக்கும் ஒண்ணு?
4 முட்டையில 2 ஓடி போச்சு, மிச்சம் 2 எத்தனை வரும்போது அதுல 1 ஓடி போச்சு, ஒண்ணு தானே இருக்கான்.
Correct, super.
சேர்றா மண்டியா, தண்ணி கொஞ்சம் குண்ணா.
Wait and see. Gaja Gaja,
இந்த ஆளால பயங்கர தொல்லை. ஒரு நாள் எலி மருந்து வச்சிருந்தேன். என்ன மாமா
இந்த தம்பிகளுக்கு கொஞ்சம் தண்ணி வேணுமா, கொஞ்சம் கொடு.
நான் வாங்கி வச்ச மாதிரி குடுன்ற
நான் தண்ணி கொடுத்தலன்னாக்கா கொஞ்சிட்டு போறா.
வாய பத்தியா? ஏய் தண்ணில குடுக்க முடியாது போடா.
என்னடா குடிக்க தண்ணி கேட்டா இப்படி பேசுதா?
ஏக்கோ குடிக்க தண்ணி தாங்க கேட்டோம்.
நீ என்கிட்ட அந்த டேரக்டா தண்ணி கேட்டா குடுத்துருப்ப. அவர்கிட்ட சொல்லி சிபாரிசு பண்ணி கேட்டா நான் கொடுக்க முடியாது.
ஓ, இவன் இங்க அவ்வளவு பேர் ஆளே இல்லையா? டே மண்டியா, உங்ககிட்ட கேட்டது வாபஸ் வாங்கிறேன். ஏக்கா கொஞ்சம் தண்ணி கொடுக்கா.
இப்ப கேட்ட பாரு, இப்பதான் குடுக்குறேன்.
பெருமை பித்தல் மூஞ்சி பழுக்குது. இதே
தம்பி என்னை திட்டினீங்களா, அது உண்மையாவா சும்மாவா?
உண்மையாதான் திட்டினேன், டம்மி பீஸ் நீ.
நான் ஏன் டம்மி பீஸ் ஆகிறேன்? படுக்கை இடம், தின்ற சாப்பாடு எல்லாம் உக்காந்த இடத்துலயே வருது.
நோ இதே மாதிரி ரெகுலரா வராட உனக்குது போறியா?
என்னப்பா இடம்?
ஜெயிலு, நேரம் நேரம் சோறு, நல்லா தூங்கலாம் பாரு.
சூப்பரு. அதுக்கு போனா என்ன பண்ணணும்?
உன் மருமக இருக்குதுல, அது மண்டியில கட்டி போட்டுரு, அவங்களும் வந்து கூட்டின்னு போயிடுவாங்க.
Wow, super idea.
போப்போ, தண்ணி எத்தனை வரத்துக்குள்ள கட்டிய தூக்க.
கட்டையங்க கட்டையங்க,
யோ அது பெரிய உனக்குதியா?
இங்க பாரு, தண்ணி எத்தனை வரும், ஒளிஞ்சிருந்து மண்டியில ஒண்ணு போட்டுரு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
டேய் உன் கட்டில வச்சுக்க அப்புறம் என்ன பண்றது?
கட்டில வச்சு பேரு போலீஸ் பூச்சி போயிடும். நம்ம வீட்டுல இருக்கிற நகை பணம்லாம் தூக்கின்னு ஓட்ட வேண்டியதான்.
வருதான் பாருப்பா, குசு குசுன்னு பேசிக்கிறீங்க.
ஒத்தியா ஒத்து, உஷாரா நில்லு.
எனக்கு எவ்வளவு சந்தோஷம் அந்த ஆளை திட்டினது. இந்தப்பா தம்பி தண்ணிய.
தேங்க்ஸ்க்கா.
மாமா
என்ன நோமா?
டேய் மைக்கை சுந்திச்சுடா.
என்னப்பா எனக்கு போலீஸ் புடிச்சுன்னு போடுமா?
அட பாவி, இப்படி பண்ணிட்டியோடா.
என்ன வெளியே சவுண்டு? ஏ கஜா, என்னாச்சு?
என்னடா யாரும் இருக்க மாட்டாங்க நினைச்சாக்கா உள்ள இருந்து இன்னொன்னு வருதா?
கஜா கஜா பா, என்ன இது?
அது வந்து
நான் வந்து போயா, ஏன்னா மண்டியில அடிச்சிட்டாரு அந்த அக்காவா.
மண்டையிலையா? எப்பா என்ன இது?
ஆமாண்டா, நான் தான் அடிச்சேன். நான் ஜெயிலுக்கு போக போறேன்.
ஜெயிலுக்கு போறியா? என்னப்பா சொல்ற?
நோ, வேலை வேலைக்கு சோறு துண்டுறதுக்கோசம் அக்கா வச்சிட்டாருண்ணா.
நல்லா பலமா ஆச்சாரா இல்ல லைட்டா தான் ஆச்சாரா?
லைட்டா தான் ஆச்சாரு, ஆனா ரெண்டு அடி ஆச்சாரு.
என்னப்பா நீ இன்னும் ரெண்டு அடி போடு.
என்னது?
என்ன எழுந்துட்டா?
பைச்சிசா?
ஏய்
ஏய் சொட்ட, ஏய் யார் அடிக்கிற உன்னை?
அம்மா, அப்பா, அம்மா, அப்பா,
உன்னை மண்
டேய் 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 இரு, எங்க அப்பா அடிக்காத.
அப்பா, அம்மா,
என்னது அப்பனையா? இன்னும் ரெண்டு அடி போட நான் சொல்றேன்.
டேய், அடிக்காதம்மா.
உன்னை
டேய் வலிக்குதா? ஐயோ அம்மா, டேய் அடிக்காத.
இன்னும் ரெண்டு அடி போட நான் சொல்றேன்.
எப்பா போலீஸ் வராதா?
போலீஸ் வராது, ஆம்புலன்ஸ் தான் வரும். வாடா, வந்துட்டு சொம்பு ஆச்சு கட்சிச்சா.
போயா உள்ள போயா, உள்ள போயா. இவன் மண்டை உன்னை அவ்வளவுதான்.